சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சைபர் பாதுகாப்பு அலுவலகம் வங்கி மற்றும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செயலிகளை பயன்படுத்தும் மக்களை குறிவைத்து நடைபெறும் புதிய வகை மோசடி அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. வழக்கமான பிஷிங் மோசடிகளை விட இது முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதால் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். இந்த புதிய கால்பேக் மோசடியில் குறுஞ்செய்தி அல்லது தகவல் மூலம் எந்த இணைய இணைப்பும் அனுப்பப்படுவதில்லை. அதற்கு பதிலாக உங்கள் வங்கி கணக்கில் சந்தேகத்துக்குரிய பரிவர்த்தனை நடந்துள்ளதாக கூறி உடனடியாக ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணுக்கு அழைக்குமாறு செய்தி அனுப்பப்படுகிறது. அந்த எண்ணுக்கு அழைத்தவுடன் நேரடியாக மோசடிக்காரர்களோடு தொடர்பு ஏற்படுகிறது. இது குறித்து சைபர் பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகையில், மின்னஞ்சல் மற்றும் எஸ் எம் எஸ் ஸ்பாம் வடிகட்டிகள் தற்போது அதிகம் திறன் வாய்ந்ததாக மாறியுள்ளதால் குற்றவாளிகள் தங்களின் யுக்திகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாகவே இந்த இணைப்பு இல்லாத அழைப்பு அடிப்படையிலான மோசடி பரவுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் ஈடுபடுவோர் தங்களை வங்கி பணியாளர்கள், ட்விண்ட் போன்ற பண பரிவர்த்தனை செயலி பிரதிநிதிகள் அல்லது வரித்துறை அதிகாரிகள் என நடித்து பேசுகின்றனர். பின்னர் கணக்கை பாதுகாக்க வேண்டும், பரிவர்த்தனை நிறுத்த வேண்டும் என்பது போன்ற காரணங்களை கூறி தனிப்பட்ட விவரங்கள், உள்நுழைவு தகவல்கள் அல்லது உறுதிப்படுத்தல் குறியீடுகளை கேட்கிறார்கள். இவ்வாறு பெறப்படும் தகவல்களை பயன்படுத்தி வங்கி கணக்குகளை ஹேக் செய்வதே இவர்களின் நோக்கமாகும். அதிகாரிகள் பொதுமக்களுக்கு வழங்கும் அறிவுறுத்தல் என்னவெனில், வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்கள் தொலைபேசி மூலம் ரகசிய தகவல்களை கேட்காது. சந்தேகமான செய்தி வந்தால் அதில் கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு அழைக்காமல் நேரடியாக உங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது வாடிக்கையாளர் சேவை எண்ணை பயன்படுத்தி உறுதிப்படுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்தில் சைபர் மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் விழிப்புணர்வே மிக முக்கியமான பாதுகாப்பு ஆயுதம் என சைபர் பாதுகாப்பு அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய சைபர் பாதுகாப்பு மையமான நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் சமீப காலமாக ஒரு புதிய மோசடி முறையை குறித்து அதிகரித்து வரும் புகார்களை பெற்று வருவதாக எச்சரித்துள்ளது. வழக்கமாக காணப்படும் இணைய மோசடிகளுக்கு மாறாக இந்த புதிய முறையில் பொதுவாக நடைபெறும் போலி இணைப்புகளை கிளிக் செய்யும் அழுத்தம் இல்லாததே இதன் தனிச்சிறப்பாகும். இந்த மோசடி திட்டத்தின்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்தேகத்துக்குரிய பண பரிவர்த்தனை ஒன்று நடந்துள்ளதாக கூறி தகவல் அனுப்பப்படுகிறது. அதன் பின்னர் அந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் பெற வேண்டும் என்ற பெயரில் ஒரு தொலைபேசி எண்ணுக்கு மீண்டும் அழைக்குமாறு கூறப்படுகிறது. ஆனால் அந்த எண்ணுக்கு அழைக்கும் நபர்கள் உண்மையான வாடிக்கையாளர் சேவை மையத்தோடு இணைக்கப்படாமல் நேரடியாக மோசடி குழுவின் கால் சென்டருக்கு இணைக்கப்படுவதாக நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் தெரிவித்துள்ளது.
அங்கு பேசும் மோசடிக்காரர்கள் பரிவர்த்தனைகளை சரிபார்க்க வேண்டும் என்ற போலி காரணத்தை முன்வைத்து வங்கிக் கணக்கு விவரங்கள், கார்டு தகவல்கள் போன்ற மிக முக்கியமான தனிப்பட்ட நிதி தகவல்களை வெளிப்படுத்துமாறு கேட்கிறார்கள். இதனால் பலர் அறியாமலேயே தங்கள் பணத்தை இழக்கும் அபாயத்தில் சிக்குகின்றனர். இந்த புதிய மோசடி முறையை கருத்தில் கொண்டு நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் பொதுமக்களுக்கு சில முக்கிய அறிவுறுத்தல்களையும் வெளியிட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய அழைப்புகள் அல்லது செய்திகள் வந்தால் அவற்றில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களுக்கு உடனடியாக அழைக்கக்கூடாது என்றும், எந்த சூழலிலும் வங்கி தொடர்பான ரகசிய தகவல்களை தொலைபேசி மூலமாக பகிரக்கூடாது என்றும் அது வலியுறுத்தியுள்ளது. தேவையானால் நேரடியாக தங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது அறியப்பட்ட தொடர்பு எண்கள் மூலமாக மட்டுமே சரிபார்ப்பு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட அறுபத்து ஐந்து வயதுக்கு முன்பாக ஓய்வு பெறும் முறையில் முக்கிய மாற்றங்களை கொண்டுவர அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக முன்கூட்டிய ஓய்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் அறுபத்து மூன்று வயதுக்கு முன் ஓய்வூதிய நிதி மற்றும் மூன்றாம் தூண் சேமிப்புகளை பயன்படுத்துவதற்கு தடையிடுவது குறித்து அதிகாரிகள் தீவிரமாக பரிசீலித்து வருகின்றனர். இதுவரை அதிக வருமானம் பெறுபவர்கள் மற்றும் பெரிய அளவிலான ஓய்வூதிய நிதி சேமிப்புகள் கொண்டவர்கள் மட்டுமே ஐம்பத்தெட்டு வயதிலிருந்தே பணியிலிருந்து விலக முடிந்த நிலை இருந்தது. கூடுதல் ஓய்வூதிய பயன்கள் மற்றும் துணை திட்டங்கள் அவர்களுக்கு இந்த வசதியை வழங்கி வந்தன. இதனால் முன்கூட்டிய ஓய்வு என்பது பெரும்பாலும் உயர் வருமான குழுவினருக்கே சாத்தியமான ஒன்றாக இருந்து வந்தது. ஆனால் நடுத்தர வர்க்கத்தை பொறுத்தவரை சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட ஓய்வு வயதுக்கு நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் முன்பே ஓய்வு பெறுவது நடைமுறையில் சாத்தியமில்லை. காரணம், இரண்டாம் தூண் ஓய்வூதியத்தில் ஏற்படும் கடுமையான குறைப்புகள் அவர்களின் மாத வருமானத்தை பெரிதும் பாதிக்கும் என்பதுதான். இதனால் பலர் உடல்நலம் அல்லது குடும்ப காரணங்களுக்காக விரும்பினாலும் முன்கூட்டிய ஓய்வை தேர்வு செய்ய முடியாத நிலை தொடர்ந்தது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் எல்லா சமூகத்தினருக்கும் ஒரே விதமான விதிமுறைகள் அமல்படுத்தப்படலாம் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்கூட்டிய ஓய்வில் இரட்டை நிலைமை உருவாகக்கூடாது என்பதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் என அதிகாரிகள் விளக்குகின்றனர். அதாவது பணக்காரர்களுக்கு ஒரு விதி, நடுத்தர மற்றும் குறைந்த வருமானத்தவர்களுக்கு வேறு விதி என்ற நிலையை தவிர்க்க அனைவருக்கும் ஒரே மாதிரியான கட்டுப்பாடுகள் அமலுக்கு வரலாம். இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்தால் சுவிட்சர்லாந்தில் ஓய்வூதிய அமைப்பில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக முன்கூட்டிய ஓய்வு, ஓய்வூதிய நிதி அணுகல், இரண்டாம் தூண் மற்றும் மூன்றாம் தூண் சேமிப்புகள் போன்ற விடயங்களில் பொதுமக்கள் நீண்டகால திட்டமிடலை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழல் உருவாகும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பூஜ்ஜியம் எண்பத்தொன்று.
சுவிட்சர்லாந்தில் குடியிருப்பு அனுமதி பெற விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு நபர்கள் தங்கள் வசிப்பிட நகராட்சியில் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் அல்லது அடையாள அட்டை ஆகியவற்றை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் இந்த ஆவணங்களை சரிபார்ப்பதில் பல நகராட்சி நிர்வாகங்கள் போதிய திறன் இல்லாமல் உள்ளதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையான ஆவணங்களைப் போலவே மிக துல்லியமாக தயாரிக்கப்படும் போலி பாஸ்போர்ட்கள் தொடர்ந்து நகராட்சிகளில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றை அடையாளம் காண தேவையான தொழில்நுட்ப அறிவும் வெளிநாடுகளின் பாஸ்போர்ட்களில் உள்ள பாதுகாப்பு அம்சங்கள் குறித்த அனுபவமும் உள்ளூர் நிர்வாக ஊழியர்களுக்கு பெரும்பாலும் இல்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக போலி ஆவணங்கள் கண்டறியப்படாமல் போகும் அபாயம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலைமை குடிவரவு கட்டுப்பாடு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான கேள்விகளை எழுப்பியுள்ள நிலையில் Association of Swiss Resident Services இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வந்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள நகராட்சி ஊழியர்களுக்கான விரிவான பயிற்சி திட்டம் ஒன்றை தொடங்க அந்த அமைப்பு திட்டமிட்டுள்ளது. இந்த பயிற்சியின் மூலம் போலி பாஸ்போர்ட்களை அடையாளம் காணும் நவீன முறைகள், பாதுகாப்பு குறியீடுகள் மற்றும் சந்தேகத்துக்குரிய ஆவணங்களை எதிர்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து ஊழியர்களுக்கு விளக்கப்பட உள்ளது. சுவிட்சர்லாந்து போன்ற பல்துறை குடியேற்றம் உள்ள நாட்டில் வெளிநாட்டு குடிமக்களின் அடையாள ஆவணங்கள் சரியாக சரிபார்க்கப்படுவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் நகராட்சி நிர்வாகங்களுக்கு தேவையான அறிவும் பயிற்சியும் வழங்குவது எதிர்காலத்தில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் மோசடிகளை தடுக்கும் முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. புதிய ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் சுவிட்சர்லாந்தின் தேசிய நாணயமான சுவிஸ் பிராங்க் தனது நிலைத்தன்மையையும் வலிமையையும் தொடர்ந்து காக்கும் என நாணய சந்தை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உலக பொருளாதாரத்தில் நிலவும் அனிச்சய சூழ்நிலைகளுக்கிடையிலும் பிராங்க் தனது முதலீட்டாளர்களின் நம்பிக்கை குறையாமல் தொடரும் என்பதே அவர்களின் கணிப்பாகும். இதற்கான முக்கிய காரணங்களாக சுவிஸ் நாட்டின் அரசியலமைப்பு நிலைத்தன்மை, உயர்ந்த நடப்பு கணக்கு உபரி, குறைந்த அரசு கடன், புதுமைத்திறன், மிகுந்த வலுவான பொருளாதாரம் மற்றும் மிக குறைந்த பணவீக்க விகிதம் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. இவை அனைத்தும் சுவிஸ் பிராங்க் மீது நீண்டகால நம்பிக்கையை உருவாக்கும் அடிப்படை தூண்களாக விளங்குகின்றன. குறிப்பாக உலக சந்தைகளில் பொருளாதார அல்லது அரசியல் அதிர்வுகள் ஏற்பட்ட காலங்களில் பாதுகாப்பான முதலீட்டு தளமாக சுவிஸ் பிராங்க் பார்க்கப்படும் நிலை தொடர்ந்து வருகிறது. இதன் காரணமாகவே எதிர்வரும் ஆண்டிலும் இந்த நாணயம் சேஃப் ஹேவன் எனப்படும் பாதுகாப்பான நாணயமாகவே கருதப்படும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பிய மற்றும் உலகளாவிய நிதி சந்தைகளில் வட்டி விகித மாற்றங்கள், போர்கள் மற்றும் வர்த்தக மோதல்கள் போன்ற காரணிகள் தாக்கம் செலுத்தினாலும் சுவிட்சர்லாந்தின் உள்நாட்டு பொருளாதார வலிமை பிராங்கை நிலைநாட்டும் முக்கிய சக்தியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் சுவிஸ் பிராங்க் தனது வலுவான நிலையை தக்க வைத்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை சந்தை.
சுவிட்சர்லாந்தின் வரலாற்று தொன்மையை வெளிப்படுத்தும் அரிய கண்டுபிடிப்பாக பாசல் கண்டோனில் உள்ள பாசல் கவுண்டி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டைச் சேர்ந்த இரண்டு தன்னார்வலர்கள் அரிஸ்டோஃப் அருகே உள்ள காடும் சதுப்பு நில பகுதிக்கும் அண்மையில் இரண்டு செல்டிக் தங்க நாணயங்களை கண்டுபிடித்துள்ளனர். இந்த நாணயங்கள் கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி மற்றும் அதன் இரண்டாம் பாதியைச் சேர்ந்தவை என தொல்லியல் நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இதனால் இவை சுவிட்சர்லாந்தில் இதுவரை கண்டறியப்பட்ட செல்டிக் நாணயங்களில் மிக பழமையானவையாக கருதப்படுகின்றன. அந்த காலகட்டத்தில் செல்டிக் சமூகங்கள் மத மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளித்திருந்ததை கருத்திலே கொண்டு இந்த தங்க நாணயங்கள் கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காணிக்கைகளாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த இரண்டு தங்க நாணயங்களும் மிக அரியவை என்பதால் பாசல் கண்டோன் தொல்லியல் துறை மற்றும் ஹிஸ்டாரிக்கல் மியூசியம் ஆஃப் பாசல் இணைந்து தற்போது நடைபெற்று வரும் ட்ரெஷர் ஃபைன்ஸ் என்ற கண்காட்சியில் அவற்றை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க முடிவு செய்துள்ளனர். இந்த சிறப்பு கண்காட்சி மார்ச் மாதத்திலிருந்து பெஃபசர்கேச்சில் அமைக்கப்படும் தனிப்பட்ட காட்சி பெட்டியில் நடத்தப்பட உள்ளது. சுவிட்சர்லாந்தின் பண்டைய வரலாற்றையும் ஐரோப்பிய செல்டிக் நாகரிகத்தின் தாக்கத்தையும் புரிந்து கொள்ள இந்த கண்டுபிடிப்பு முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் நாட்டின் தொல்லியல் பாரம்பரியத்துக்கு மேலும் ஒரு மதிப்புமிக்க அத்தியாயம் சேர்க்கப்பட்டுள்ளதாக நிபுணர்.